இது கல்யாண வேலை குழுன்னு ஒரு நம்ம சமையல் தொழில் மற்றும் இந்த வெட்டி திருமண இது எல்லா ஃபங்க்ஷன் நடத்துகிற இந்த குழு ஏற்கனவே நம்ம நமக்கு ஒரு எல்ஜி கம்பெனி ப்ராடக்ட் எல்ஜி மசாலா அறிமுக அறிமுக விழா இது அந்த அறிமுக விழாவை தான் மிஸ்டர் சீனிவாசன் சார் அவர் இது வந்து இந்த எல்ஜி பவுடர் வந்து நம்ம கேட்ரிங் உரிமையாளருக்கும் அதில் கல்யாண வேலை செய்ய எல்லாருக்கும் அறிமுகப்படுத்து விதமாக இந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தது கல்யாண வேலைக்குழு மற்றும் அதில் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் இதில் கலந்து கொண்டார்கள் இங்கு இருக்கும் சென்னையில் இருக்கும் அனைத்து கேட்டர்கள் மற்றும் கல்யாண வேலை செய்யும் அனைத்து உறவுகளும் இந்த கம்பெனி எல்ஜி மசாலா ப்ராடக்ட் எல்ஜி பெருங்காயம் பற்றி உங்களுக்கு தெரியும் இந்த எல்ஜி கம்பெனி ப்ராடக்டை இதை இந்த லான்ச் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அது எங்களுடைய கல்யாண வேலை உறவுகளுக்கும் கேட்ரிங் செய்யும் மற்றும் கல்யாண வேலை செய்யும் அனைத்து உறவுகளுக்கும் இந்த இதுக்கு எல்ஜி கம்பெனிக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அடுத்தபடியாக இந்த கல்யாண குழுவை எந்த இதுவும் இந்த கல்யாணங்களுக்கும் எந்த ஒரு சந்தா பணமோ எந்த ஒரு இதுவும் யாருக்கிட்டையும் பணம் வாங்க முடியும் இலவசமாக நாங்கள் எல்லா விஷயமும் எல்லா இது இந்த மாதிரி நிறையா விழாவில் முன்னெடுக்க போகிறோம் அதுக்கு இந்த கல்யாண உறவுகளெல்லாம் ஒத்துழைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க நன்றி வணக்கம் நீங்கள் சொல்லிடுறோம் சுக்ராஸ் லைன் தங்கராஜ் கல்யாண வேலைக்குழு கல்யாண வேலைக்குழுவில் கிட்டத்தட்ட கல்யாண வேலை பண்ணுறவங்க கிட்டத்தட்ட இப்படி வர ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பாங்க சென்னையில் கல்யாணம் மொத்தம் அதாவது கல்யாணம்லாம் உங்களுக்கு எல்லாமே வரும் இதில் கேட்ரிங் வராங்க இதுவும் வராங்க ஈவென்ட் பண்ணுறவங்க சப்ளை பண்ணுறவங்க இந்த இதெல்லாம் சப்ளை பண்ணுறவங்க இவங்க எல்லாருமே இதில் ஒன்று ஒன்று ஒன்றுங்க அப்புறம் கல்யாண வலை தொழிலில் எல்லாேருமே இருந்தால் தான் ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ண முடியாது ஒருத்தர் இருந்த ஓனர் இருந்தால் தொழிலாளர் இருக்க முடியாது தொழிலாளர் இருந்தால் இது பண்ண முடியாது அதே மாதிரி ஒவ்வொரு ஒருத்தர்லாம் ஒருத்தர் இல்ல முடியாது இது வந்து டோட்டலா டோட்டலாக கல்யாண விலைக்கு தேவைடா கிட்டத்தட்ட இது உங்களுக்கு தெரியும் ஒரு சின்ன இது கிடையாது பெரிய கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருட்டு இந்த தொழிலில் இருக்காங்க தொழில் இருக்கோம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஒரு கல்யாணம் ஒரு ஒரு இது இருக்குன்னா கல்யாணம் இல்லாமல் இருக்காது அதனால் இந்த டோட்டல் இதுக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லது செய்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி நிறையா ப்ராடெக்ட் லான்ச்சு பண்ணிகிட்ருக்கோம் அதில் எல்ஜி ப்ராடக்ட்டு எங்களுக்கு கொடுத்தது அவங்க ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த இது இன்னும் மேலும் இந்த மாதிரி சேவைகள் நிறையா பண்ண போகிறோம் எல்லாமே இலவசமாக தான் பண்ணுறோம் எந்த ஒரு இது என்ன கல்யாண வலை தொழிலுக்கோசரம் எந்த ஒரு இதுவும் இல்லை ஏற்கனவே அமைப்பு இல்லை எதுவும் இல்லை இப்போ வந்து நம்ம நான் இதுக்கு கடந்த ரெண்டு வருஷமாக இந்த கல்யாண வலைக்குழு இது இருக்குது நடந்துட்டுருக்கு இதுலேருந்து எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறோம் என்னென்ன அவங்களுக்கு தேவையோ அதில் இது கிடைக்கிது வித் உங்கள் மீடியாவும் சேர்த்து தான் அது அவங்களையும் தான் ஏன்னா உங்களுக்கு தெரியும் வீடியோ கேட்குற இது பண்ணுறவங்க எல்லாமே எல்லாருமே சேருவாங்க மொத்தமாக இது வச்சு இந்த இதை நல்ல வழியில் எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள் கொண்டு வந்தாச்சு ஒன்றரை வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கு எப்படி அதுதான் அதுதான் ஒன்றரை வருஷம் ஆகிடுச்சு லான்ச் பண்ணி இப்போ தான் அந்த ஸ்டேஜ் நம்ம வந்திருக்கோம் ஒரு பத்து மாசமாக ஃபுல்லாக டீம் எடுத்து ஃபுல் ஃபுல்ஸாக சவுத் இந்தியாவில் நம்ம லான்ச் பண்ணிகிட்ருக்கோம் அதோட முதல் ஃபேஸ் தான் இந்த கேட்ரஸுக்கு நம்ம இன்றைக்கி மீட்டிங் வச்சு ஒரு ரேகா பேக் அஞ்சு கிலோ ஒரு கிலோ பேக்கெல்லாம் இன்றைக்கி தான் லான்ச் பண்ணுறோம் ஒரே ஏக்கா பேக் அதுக்காக தான் கேட்டரசை மெயினாக கொண்டு வந்தது அதை தவிர நார்மலாக இப்போ இருக்கிற எல்லா க்ரோசரி அவுட்லெட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லாத்தையுமே லான்ச் பண்ணியாச்சு பத்து ரூபா பேக்கெட் ஐம்பது கிராம் நூறு கிராம் இருக்குது நீங்கள் கேட்குறேன் மத்த ஆல்ரெடி மசாலாஸ் இருக்குது இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்க போதும் ஆப்வியஸாக எல்ஜினாவே பெருங்காயம் நூற்றி முப்பது வருஷமாக நம்ம இருக்கும் அது என்ன அளவுக்கு அது பாரம்பரியமானது அது எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு தெரியும் அதே பாரம்பரியம் அதே தூய்மை அதை நம்ம இந்த மசாலாவில் கொடுக்க போகிறோம் கொஞ்சம் நேரத்துக்கு மேடம் நம்ம பேசும்போது சொல்லியிருந்தது மசாலா பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிறது எல்லாமே ஒரிஜினலாக எங்கேருந்து அறுவடை பண்ணி வருதோ அங்கேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி நம்ம அரைச்சி கொடுக்குறோம் ஸோ அதில் அந்த ப்யூரிட்டி ரொம்ப முக்கியமானது தூய்மையானது ஆல்ட்ரி ஆர்டிஃபிஷியலாக திங்ஸ் எதுவும் நம்ம ஆட் பண்ணாமல் ப்யூரிட்டியாக வருது அதை நீங்கள் மக்கள் ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தெரியும் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது எந்த அளவுக்கு அது நல்லா இருக்கும் மற்றதோட கம்பேர் பண்ணும் போதுன்றது உங்களுக்கு தெரியும் பண்ணிருக்கோம் சிடிஸின்னு சொல்கிறேன் சிக்கன் டேர்மரிக் ஓரியாண்டர் சில்லி மசாலா மட்டன் மசாலா பிரியாணி மசாலா கரம் குமீன் காஷ்மீரி சில்லி இதெல்லாம் பிரியாணி மசாலா இது எல்லாமே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் ஐம்பது கிராம் பேக்கெட்டு நூறு கிராம் பேக்கெட்டு பத்து ரூபா பேக்கெட்டும் வந்தாச்சு ஏன்னா பத்து ரூபாய் பாக்கெட் தான் ட்ரையல் பேசிஸ்ல எல்லாரும் போக முடியும் எடுத்துக்கணும் ஐம்பது கிராம் நூறு கிராம் போக மாட்டாங்க அதேமாதிரி நடுத்தர மக்கள் கொஞ்சம் கீழ்தட்ட மக்கள் எல்லாம் இப்போ பத்து ரூபா வாங்கி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணி விட்டுறாங்க ஸோ அந்த லெவலில் ரீச் பண்ணணுன்றதுக்கு அதையும் எடுத்தாச்சு நம்ம இங்க இருக்கிற எல்லா கடைகளையும் இப்போ லான்ச் பண்ண ஆரம்பிச்சாச்சு கேட்ரிங் கான்ட்ராக்டரை கூப்பிட்டு பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துருவாங்க இது சமையல் மட்டும் சார்ந்த தொழில் இல்லாமல் ஒரு கல்யாண மண்டபத்தில் அந்த சமையல் கான்ட்ராக்டருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு வாட்ஸ்அப் குழு அதுதான் கல்யாண வேலைக்குழு இந்த கல்யாண வேலைக்குழு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கேட்ரிங் செய்யக்கூடியவங்க அந்த கேட்ரிங் தொழிலை சார்ந்து மற்ற தொழில் செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளிகளுக்கும் இது பயனடையக்கூடிய சேவையாக இருந்து கொண்டிருக்கிறது சப்போஸ் சென்னையில் ஒரு கேட்ரிங் கார் இருக்கார் இவருக்கு கும்பகோணத்தில் ஒரு ஆர்டர் வந்துடுச்சு அங்கே சில பொருளை போய் இவரால் வாங்க முடியாட்டி நான் சென்னையிலேருந்து இந்த கேட்ரிங் வந்திருக்கேன் எனக்கு இந்த பொருள் வேணும் நான் இந்த மண்டபத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒரு இந்த உள்ள பதிவு போட்டாருன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய வெண்டாஸ் உடனே அவங்க வந்து பதிவு போட்டு சார் நான் உங்களுக்கு இந்த பொருளை கொடுக்குறேன் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு ஒரு வெண்டாஸ் இல்லை பத்து வெண்டாஸ் வரக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் பறந்து விரிந்து கிடைக்கிறது ஸோ இந்த எல்ஜி கூட்டு பெருங்காய கம்பெனி எல்லாருக்கும் தெரிஞ்சது அவங்க இப்போ வந்து மஞ்சள் பொடி மிளகா பொடி தனியா பொடி ரசப்பொடி அப்படின்னு இந்த மசாலா ஐட்டத்தை மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க அவங்க இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வரத்துக்கு முன்னாடி சமையல் கலை வல்லுநர்கள்கிட்ட இதை அறிமுகப்படுத்தி அவர்கள் மூலமாக இது நல்லா இருக்குன்ற விளம்பரத்தை வெளியில் சொன்னால் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இது ஒரு அறிமுக விழாவாக நடத்தப்பட்டு இருக்கிறது இதனால் நிறைய பேர் பயனடைவாங்க எல்ஜி கம்பெனி அவங்க இது அறிமுக விழாவை மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் கலந்துக்கு பயனடையக்கூடிய வகையில் ஒவ்வொரு நபருக்கும் ஆயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள மசாலாக்களை பரிசு பொருளாகவும் கொடுத்துருக்காங்க நன்றி வணக்கம்